இது மாம்பழம் நறுக்கி வச்சுருக்கோம் தொட்டுன்னு சாப்பிட. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நமஸ்காரம் நமஸ்காரம். இன்றைக்கி வந்து எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஆத்துல இன்றைக்கி லஞ்சு வந்து வெங்காயம், தக்காளி பழம், முருங்கைக்காய் எல்லாம் போட்டு வத்த குழம்பு பண்ண போகிறோம். வெண்டைக்காய் பொரியல் பண்ண போகிறோம், வதக்கல் பண்ண போகிறோம். வெண்டைக்காய் பொரியலும் பண்ண போகிறோம், வதக்கல் பண்ண போகிறோம். மாம்பழமும் இருக்குது தொட்டுக்கிறதுக்கு. வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய் நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து வாணலியில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை விட்டு கடுகு, வெந்தயம் போட்டிருக்கோம். அது கடுகு வெடித்த உடனே உளுத்தம்பருப்பு போட்டு வறுத்துக்கணும். உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா போட்டுக்கணும். போட்டு அது செவந்த உடனே காரப்பொடி போட்டுக்கணும். சாம்பார் பொடி, காரப்பொடி இல்லை, சாம்பார் பொடி. உளுத்தம்பருப்பு, 2 வெந்தயம், காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு வதக்கியிருக்கேன். அதோட ஒரே ஒரு தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் பொடி போடணும். முன்னாடியே பொடி போட்டோம்னாக்கா கருப்பாக போயிடும். சாம்பார் பொடி போடுறேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன். பெருங்காய பொடி, உப்பு போட்டு வத்த குழம்பு கொதிச்சுட்டுருக்கு. அதில் இந்த முருங்கைக்காவும் போடுறோம். முருங்கைக்காவும் போட்டு நல்லா வெந்த உடனே இறக்கிறது தான். முருங்கைக்காய், வெங்காயம், தக்காளி போட்ட வத்த குழம்பு ரெடி ஆகிடுத்து. அடுத்தது வந்து வெண்டைக்காய் வதக்க போகிறோம். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெயை விட்டு கடுகு போட்டிருக்கோம். கடுகு வெடித்த உடனே உளுத்தம்பருப்பு போட்டு வெண்டைக்காய் போட்டு வதக்க வேண்டியது தான். கடுகு வெடிச்சுட்டு இந்த உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு வறுத்துட்டு வெண்டைக்காய் போட வேண்டியது தான். கொஞ்சம் செவந்து வந்த உடனே வெண்டைக்காய் போட்டு வதக்க வேண்டியது தான். வெண்டைக்காய் போடுறோம். வெண்டைக்காய்க்கு தகுந்த உப்பு போடுறோம். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுருக்கோம். அப்புறம் கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டு போட்டு கலந்து விடணும். வெண்டைக்காய் வதக்கி வச்சாச்சு. இந்த வத்த குழம்பு, சூடான சாதம், லஞ்ச் ரெடி ஆகிடுத்து. நாங்கள் சாப்பிட போகிறோம்.